எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel மூலமாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் வாயிலாக ஆன்மீகம் சார்ந்த அரிய தகவல்களை பார்த்து கொண்டு வருகிறோம். உங்களுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்குது. அந்த வகையில் இந்த வீடியோவில் உங்களுக்கு சிறந்த முறையில் பயனினை அளிக்கக்கூடிய ஒரு ஆன்மீக தகவலோடு தான் நான் வந்திருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுடைய லைஃப்பை சேஞ்ச் பண்ணுற வீடியோ பதிவாக இது அவசியம் அமையும் என்பதில் எந்த விதமான ஐயமுமே கிடையாது. அது இந்த two thousand twenty five first day நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த நான்கு பொருட்களையும் மண்ணில் போட்டு புதைத்து வைக்க வேண்டும். அப்படி புதைத்து வைத்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை மாறும், லைஃபே சேஞ்ச் ஆகும். அது என்ன அப்படிங்கிறத நான் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்கிற இந்த பொருள் தான் கோமதி சக்கரம் என்று சொல்லக்கூடிய பொருள். இது என்னங்க கோமதி சக்கரம் அப்படின்னா, இது பரிபூர்ண விஷ்ணு கடாட்ச பொருள் அப்படின்ட்டு இதனோட பேர். இந்த கோமதி சக்கரம் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் மகாவிஷ்ணு இருப்பார். கோமதி சக்கரம் எங்கெல்லாம் இருக்கோ அங்கு லக்ஷ்மி தேவி இருப்பாள். கோமதி சக்கரத்தினுடைய அந்த வழிபாடு, அதை வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய லெசன். இதை வந்து நார்மலாக நாம் வீட்டில் வச்சு கும்பிட்டாலே நமக்கு கோடி புண்ணியம். ஃபஸ்ட்டு இதை நாம் வாங்கி கையால் தொட்டு இதை நாம் தரிசனம் பண்ணாவே நமக்கு கோடி அளவுக்கு புண்ணியம் கிடைக்கும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது கோமதி சக்கரம். இந்த கோமதி சக்கரத்தை நாம் வந்து ஆன்லைனில் வாங்கிக்கலாம். ஆன்லைனில் விலையும் குறைவு தான், விலையும் ரொம்ப குறைவு தான். நம்ம எல்லாரும் வாங்கக்கூடிய விலையில தான் இருக்கும். இது வந்து விலை அதிகமாக இருக்குமோ, இது வாங்க முடியுமோ அப்படிங்கிற டவுட்லாம் உங்களுக்கு வேணாம். எல்லாரும் வாங்கக்கூடிய அளவுக்கு ஏற்புடையதான விலையில தான் இது விற்கும். சரிங்களா? வாங்கிக்கிறோம் ஆன்லைனில். இந்த கோமதி சக்கரத்தை நாம் தொட்டு தரிசனம் பண்ணுறதே புண்ணியம்னு நான் முன்னாடியே சொல்லிட்டேன். இதை நம்ம தொட்டு தரிசனம் பண்ணுறதே ரொம்ப புண்ணியம். இதை நாம் பார்க்குறதே புண்ணியம். ஒவ்வொருவரின் வீட்டின் பூஜை அறையிலும் கோமதி சக்கரம் இருக்க வேண்டும். எப்படி வீட்டு பூஜை அறையில் மணி இருக்குது, சுவாமி படம் இருக்குது, தட்டு இருக்குது, கற்பூரம் இருக்குது, ஊதுபத்தி இருக்குது, இது மாதிரி பூஜை சாமான் இருக்கிற மாதிரி கோமதி சக்கரமும் எல்லார் வீட்டின் பூஜை அறையிலும் அவசியம் இடம் பெற்றிருக்க வேண்டும். அப்படி என்னங்க இருக்குது? அடுத்த கேள்வி அதானே கேட்பீங்க, கோமதி சக்கரம் இருக்குனுங்கிறீங்க, அப்படி அதில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டால், உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸை முற்றிலுமாக நீக்கக்கூடிய சக்தி இந்த கோமதி சக்கரத்துக்கு இருக்கு.
உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸை முற்றிலுமாக நீக்கிற சக்தி இந்த கோமதி சக்கரத்துக்கு இருக்கு. குறிப்பாக வாஸ்து குறைபாட்டை முற்றிலுமாக நீக்கும் சக்தி இந்த கோமதி சக்கரத்துக்கு இருக்கு. சில பேருடைய வீடு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். அவங்க வந்து சொல்லுவாங்க, நாங்கள் வந்து நல்லா இருந்தங்க, வீடு கட்டினாங்க, ஏதோ ஒரு ப்ராப்ளம் வந்துட்டுருக்கு. இல்லை வந்து இது வந்து வாடகை வீடாக கூட இருக்கலாம். அந்த வீட்டினுடைய வாஸ்துவினாலும் அவர்களுடைய லைஃப் கொஞ்சம் பாதிப்படையலாம். அப்படி இருப்பவர்கள்லாம் என்ன பண்ணலாம்னா, இந்த கோமதி சக்கரத்தை வாங்கி வீட்டு பூஜை அறையில் பிரதிஷ்டை பண்ணி வேண்டிக்கலாம். ப்ளஸ் இந்த two thousand twenty five first day அன்னைக்கு ஒரு நாலு கோமதி சக்கரத்தை தனியாக எடுத்துட்டு வீட்டின் நான்கு மூலைகளிலும் மண்ணில் புதைத்து வைக்க வேண்டும். இதுதான் முக்கியம். இப்படி நான்கு மூலைகளிலும் மண்ணில் கோமதி சக்கரத்தை புதைச்சி வச்சிங்கன்னா அந்த வீட்டை சுற்றி இந்த கோமதி சக்கரம் கவசமாய் காக்கும். அந்த வீட்டை எந்த விதமான நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸும் தாக்காத மாதிரி இந்த கோமதி சக்கரம் கண்டிப்பாக பார்த்துக்கும். அப்படிங்கிறதுல எந்த விதமான டவுட்டுமே கிடையாது. இந்த கோமதி சக்கரத்தில் இருக்கிற மற்றும் ஒரு பெனிஃபிட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது இருக்கும் இடத்துல யாரும் திருஷ்டி பண்ணவே முடியாது. பாருங்க, கோமதி சக்கரத்திலே பிளானட் மாதிரி செஞ்சு விற்பாங்க, கழுத்தில் போட்டுக்கலாம். கோமதி சக்கரத்தில் ஒரு பிளானட் மாதிரி பண்ணி விற்பாங்க, நாம் போட்டுக்கிற மாதிரி. இது உடலில் இருந்தது அப்படின்னு சொன்னாலே ரொம்ப நல்லது. உடலில் வந்து அவ்வளோ சீக்கிரம் நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் எதுவுமே தாக்காதவாறு இது கவசமாக காத்து அருள் புரியும். First thing. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கோமதி சக்கரத்தை வந்து சிவப்பு துணியில் மூட்டையாக கட்டி பணம் வைக்கிற இடத்துல நகை வைக்கிற இடத்துல வச்சிங்க அப்படின்னு சொன்னால் பண விஷயம் உண்டாகும், நகை விஷயம் உண்டாகும். நகை சேரணும், பணம் சேரணும் அப்படின்னா சிகப்பு துணியில் கோமதி சக்கரத்தை போட்டு மூட்டையாக கட்டி பணம் அல்லது நகை வைக்கிற இடத்துல வச்சிருங்க, அது போதும். ரொம்ப எளிமையாக இருக்குங்களா? ரொம்ப எளிமையாக இருக்கும். இது நீங்கள் செஞ்சிட்டிங்கனாவே போதும், கண்டிப்பாக அந்த இடத்துல பணம் நகை தொடர்ந்து சேரும். இது இதை நீங்கள் எல்லாமே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல செய்யணும். ஃபஸ்ட்டு டே செஞ்சிட்டிங்கன்னா அந்த வருஷம் முழுவதும் உங்களுக்கு சுபிக்ஷமான பலன்கள் கிடைக்க இது அத்தனையும் வழிவகை செய்யும். அப்படிங்கிறதுனால தான் நான் தொடர்ந்து இதை சொல்லிக்கிட்டே இருக்கேன். சரிங்களா? நீங்கள் கேட்கலாம், இதெல்லாம் சொல்கிறீங்களே, இது நாங்கள் எப்போ செய்யணும் அப்படின்ட்டு. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மொதல் நாள் புத்தாண்டு அன்னைக்கு நீங்கள் செய்யணும். இது சிகப்பு துணியில் கட்டி வச்சிங்கன்னா பணம் பணம் செய்யணும் அப்படின்ட்டு. பச்சை துணியில் கட்டி பூஜை அறையிலேயே வச்சிட்டிங்கன்னா எந்நேரமும் உங்கள் வீடு மற்றும் தொழிலகங்களை லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்து பரிபூர்ணமாக இருக்கும். உங்களுடைய வீடு தொழிலகங்கள் இங்கே வந்து லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்து இருக்கணும், பரிபூர்ணமாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் இதை பச்சை துணியில் போட்டு கட்டி வச்சிருங்க பூஜை அறையில்.
உங்களுடைய வீடே கவசம் போல காக்கப்படும். உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான நெகட்டிவ்ஸையும் இது மட்டுமே எடுத்துரும். இது ஒன்று மட்டுமே எடுத்துரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமுமே கிடையாது. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் எத்தனையோ பேர் எவ்வளவோ கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. என்ன செய்யறது ஏது செய்யறது அப்படின்னுட்டு. அவங்களாம் என்ன பண்ணலான்னா, ஒரு பதினோரு கோமதி சக்கரத்தை எடுத்துட்டு ஒரு துணியில், ஒரு பச்சை துணியிலையோ வெள்ளை துணியிலையோ மூட்டையாக கட்டிட்டு அதை உங்களோட உங்களோட பேக்கில் எப்பயுமே வச்சுக்கோங்க. இது என்ன பண்ணணும்னா, கையில் வருமானம் எப்பயுமே இருக்கிற மாதிரியான வழிவகையை இது செய்யும். இதை நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா உங்கள் கையில் எப்பயுமே பணம் புரண்டுக்கிட்டே இருக்கும். பணமே இல்லைங்க அப்படின்ட்டு நீங்கள் வருத்தப்பட்டுட்டு இருந்தாலும் உங்கள் கைக்கு பணம் பன்மடங்கு சேர்ந்து கொண்டே இருப்பது இது ஒன்றை செஞ்சால் மட்டுமே போதும், வழிவகையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வீட்டின் பூஜை அறை two thousand twenty five first day ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒரு வீடுன்னு இருந்தால் ரெண்டு அறைகள் சுத்தமாக இருக்கணும். எல்லா அறையும் சுத்தமாக இருக்கணும். பட் இந்த ரெண்டு அறைகள் மிக முக்கியமாக சுத்தமாக இருக்கணும். அதில் எந்த விதமான டவுட்டுமே இல்லை. முதல் அறை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வீட்டின் பூஜை அறை. வீட்டின் பூஜை அறை எப்போவுமே சுத்தமாக இருக்கணும். இதில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி சமையலறை, இந்த ரெண்டு அறைகளும் சுத்தமாக இருக்கணும். ஏன்னா ஒரு வீட்டின் சுப தேவதைகள் பகலிலே பூஜை அறையிலும் இரவிலே வீட்டின் சமையலறையிலும் தான் குடியேறுவார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த ரெண்டு அறைகளுமே மிக முக்கியமான அறைகள், சுத்தமாக வச்சுக்கணும். அதே மாதிரி இரவு தூங்குறதுக்கு முன்னாடி பாத்திரத்தை சுத்தமாக சுரண்டி கழுவி வச்சுட்டு தூங்கிடாதீங்க. சுத்தமாக நீட்டாக கழுவி வச்சு தூங்க. பட் சாப்பாடு பாத்திரத்தில் ஒரு நாலு பருக்க சாதமாவது இருக்கணும். ஏன்னா சாதம் முழுவதும் எடுத்து நாம் வந்து யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் சுப தேவதைகளினுடைய கோபத்திற்கு ஆளாகும், மகாலட்சுமியின் கோபத்திற்கு ஆளாகும். இதன் மூலமாக நம்மளுக்கு லட்சுமி கடாட்சம் வராது. சில பேர் அப்படிதான் செஞ்சுருவாங்க, தெரியாமல் செய்வாங்க, தூங்கிறதுக்கு போயிடுவாங்க. அப்போ வந்து ச அந்த பாத்திரத்துலேருந்து சாப்பாட்டை முழுசு எடுத்துக்குவாங்க, ஃபுல்லாக எடுத்து அதை வந்து சாப்பிட்ருவாங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பருக்கு சோறு கூட இருக்காது. அப்படி இல்லாமல் பாத்திரத்தில் சாதம் இருக்க வேண்டும். ஒரு ஒரு நாலஞ்சு பருக்கை சாதமாவது இருக்க வேண்டும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய நன்மைகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். யாராக இருந்தாலும் மிகப்பெரிய நன்மைகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் எக்கச்சக்கமான துன்பங்களை நீங்கள் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கலாம். அது எல்லாமே தீரணும் அப்படின்னா குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். அவசியமாலும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஒரு தீர்மானத்தை எடுங்க.
தூரமாக குலதெய்வம் இருந்ததுன்னா இயர்லி ஒன்ஸ், கொஞ்சம் ஓரளவுக்கு தூரம்னா சிக்ஸ் மந்த் ஒன்ஸ், அருகில் இருக்குது அப்படின்னு சொன்னால் அமாவாசை தோறும் ரெண்டு நெய் தீபம் ஏற்றிட்டு வந்துடுங்க. இது வந்து உங்களோட வளர்ச்சியை பன்மடங்கு உயர்த்தும். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல முடியறதுக்குள்ள, ஏன்னா கிரகங்களுடைய பயிற்சியெலாம் ஏற்படுது. குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இந்த கிரகங்களுடைய பயிற்சியெலாம் ஏற்படுது. ஸோ இவ்வளோ ஒரு ஒரு பெஸ்ட்டான ஒரு இயரில் நாம் இந்த குலதெய்வ வழிபாட்டை மறந்து செய்யாமல் விட்டுட்டோம்னா அது நமக்கு பாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுத்து விடும். ஸோ இதையும் மறக்காமல் செஞ்சிருங்க, போதும், சிறப்பான பலன்கள் உண்டு. கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். மற்றொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.